Hi friends, இந்த மீடியாக்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமாக போயிருக்காங்கன்றதுக்கு இன்னைக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் வந்து தந்தி டிவியில் வந்து இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போடுறாங்க. இதயத்தில் ஒரு பகுதி செயலிழந்திருக்கலாம் அப்படின்ற மாரி ஒரு டைட்டில் ஒன்று போட்டு வியூஸுக்காக டிஆர்பிக்காக ரஜினி சாரோட பேரை வச்சு எப்படிலாம் பிழைக்கிறாங்க பாருங்க. அதுக்கப்புறமேட்டா ஒரு விஷயம் நடக்குது, அதை நான் சொல்றேன் பாருங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி சார் ஏர்போர்ட்ல போகும்போது வரும்போது அவர் வீட்டுல இருந்து வெளியில கிளம்பும் போது போகும்போது எங்க வந்தாலும் சரி, இந்த மீடியாக்கள் எல்லாம் மதிச்சு அவர் நின்று எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பொறுமையா எல்லாருக்கும் பதில் கொடுத்தாரு பாத்தீங்களா. மீடியாக்கள் வந்து கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னார் பாத்தீங்களா. அதுக்கு காட்டுற பரிசு நன்றி கடன் தான் இப்ப இந்த தந்தி டிவிக்காரன் வந்து டிஆர்பியில சம்பந்தமே இல்லாம இதயத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரிலாம் கிளப்பி விட்டு மற்ற மீடியாக்காரனுக்கு வர வியூஸோட நமக்கு வியூஸ் அதிகமா வரணும், அவன் சொல்ற அதே நியூஸ் நம்ம சொன்னா நமக்கு எங்க வியூஸ் வரும், நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை போடுன்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம இந்த மாதிரிலாம் போட்டு பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து ரஜினி சார் வந்து இனிமேட்டு நான் என்ன சொல்றேன், இந்த ஏர்போர்ட் போகும்போது வரும்போதெல்லாம் மீடியாக்கெல்லாம் வந்தா கிட்டவே சேர்க்கக்கூடாது, துரத்தி விட்டுணும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழகத்துடைய ஆளுநர் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் வந்து ரஜினி சார் சீக்கிரமா வந்து நலன் பண்ண வேண்டி நான் வந்து பிரார்த்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. ஏற்கனவே காலையில சிஎம் போட்டிருந்தாரு, நம்ம பார்த்திருந்தோம். இந்த நேரத்துல தான் நம்ம மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து சந்திச்சிருக்காரு. அதுல என்ன சொல்றாங்க, ரஜினி சாரோட உடல்நிலை சீராக தான் உள்ளது, அவரோட உடல்நிலையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, தொடர்ந்து நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம், அச்சப்பட வகையில எதுவும் கிடையாது, திட்டமிட்ட மருத்துவ பரிசோதனை தான் இது ஒரு தவிர இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஸோ பெரிய அளவிலான எந்த ஒரு அறுவை சிகிச்சை அவருக்கு செய்யல, ஸோ அதனால எந்த விதமான வதந்திகளையும் நீங்க நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு ஓப்பனாவே. ஸோ சம்மந்தப்பட்ட மினிஸ்டர் வந்து சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமேட்டா நம்ம கொஞ்சம் திருப்தியா இருக்கலாம், நமக்கு வந்து ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த மாதிரி இப்ப மினிஸ்டர் சொல்றது தான் உடனே தந்தி டிவிக்காரன் உடனே வேற ஒரு வீடியோ கிளம்பிய பல ரூமர்கள், உண்மையில் ரஜினிக்கு என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு மினிஸ்டர் சொன்னது வந்து அப்படியே கோட் பண்ணி போடுறாங்க. அப்ப நீ தான்டா இவ்வளவு நேரம் ரூமர்ஸை கிளப்பியிருந்த, இதயத்துல ஓட்ட அது இதுன்னு என்னமோ சொல்லி நீ தான் பயமுத்திருந்த எல்லாரையும், இப்ப நீனே வந்து இல்ல நொல்லன்னு சொல்லிட்டு போடுற. அப்ப மீடியாக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்றது பாருங்க. சோ மினிஸ்டர் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, ரூமர்ஸை நம்பாதீங்க. நான் என்ன சொல்றேன், மீடியாக்களை நீங்க நம்பவே நம்பாதீங்க, அதுவும் முக்கியமா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை நம்பவே நம்பாதீங்க. ஆனா இதை தாண்டி இந்த ஹேட்டர்ஸ் பண்ற வேலை இருக்கு பாத்தீங்களா, யாருக்குமே நம்ம ரொம்ப கடுப்புல இருக்கிறோம், இவங்க இன்னும் நம்மளை வெறுப்பேற்றுறது தான் பண்ணிருக்காங்க. அதுவும் குறிப்பா விஜய் சாரோட ஃபேன்ஸ் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறு. பாருங்க, ஸ்கிரீன்ஷாட்ல பாருங்க, நீங்களே பார்த்து நிற்பீங்க. ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமா பேசினாங்க ரஜினி சாரோட உடல்நிலை குறித்து அவர் வந்து சம்மந்தம் அந்த வார்த்தையெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது, அப்படிலாம் பேசிட்டு இது வந்து அண்ணாத்த படத்தோட ரிலீஸ் அப்போ இதே மாதிரி தான் ப்ரொமோஷன் பண்ணாரு, இப்போ இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு இது ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி அது இது இன்னுமா வந்து இவர் இப்படிலாம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள். அதெல்லாம் நம்ம பேசும்போது நமக்கு ரொம்ப மனசு வலிக்குது. ஆனா நான் திரும்ப சொல்லுவேன், எங்களுக்கும் ஒரு காலம் வரும், ஆனா நாங்க திருப்பி கொடுக்கும்போது அது வேற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன சொல்றதுனாக்கா, தலைவர் வரட்டும், நல்லபடியா வீட்டுக்கு வரட்டும், அடுத்தது நம்ம படம் ரிலீஸ் இருக்கு, கொண்டாடுவோம், நம்ம படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல நின்று விளையாடும் சந்தோஷமா. அதுக்கப்புறம் நம்ம வந்து யார் யாருக்கு பதிலடி கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.